அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கனச்சதுரத்தினுடைய பக்கத்தினுடைய நீளம் 25% அதிகரித்தால் அதிகரித்த அந்த புறப்பரப்பினுடைய சதவீதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கனச்சதுரம் படம் நம்ம வரைஞ்சுக்கிடுவோம். இதனுடைய பக்க அளவு நம்ம 100 சென்டிமீட்டர்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த கனசதுரம் 25% பக்கம் அதிகரிக்கு அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனுடைய பக்க அளவு 25 சென்டிமீட்டர் என்ன செய்யுதுனாக்கி அதிகரிக்கு. அப்போ இந்த கனசதுரம் இது பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி மாறும். இந்த கனசதுரத்தினுடைய அதிகரித்த இந்த பகுதியினுடைய புறப்பரப்பு என்ன அப்படிங்கிறத நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த புறப்பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா இந்த பெரிய கனசதுரத்தில் இருந்து இந்த சிறிய கனசதுரத்தினுடைய அளவை புறப்பரப்பை நம்ம கழிச்சிட்டோம்னா நமக்கு இந்த அதிகரித்த இந்த பகுதியினுடைய புறப்பரப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ புறப்பரப்பு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா அந்த அதிகரித்த புறப்பரப்பை நம்ம தொகுதியில் எழுதிக்கிடணும். ஆரம்ப கனசதுரத்தினுடைய பரப்பை பகுதியில் எழுதிக்கிடணும். பெருக்கல் 100% பெருக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ இந்த பெரிய கனசதுரத்தினுடைய புறப்பரப்பு நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். கனசதுரத்தினுடைய புறப்பரப்பு வாய்ப்பாடு நமக்கு தெரியும் 6a square. அப்போ பெரிய கனசதுரத்தினுடைய புறப்பரப்பு ஈக்குவல் டு 6, இதனுடைய பக்க அளவு நமக்கு 125, 25 சென்டிமீட்டர் அதிகரிக்கிறதுனால அப்போ 125 பெருக்கல் 125. இதையும் இதையும் 125 125 நம்ம பெருக்கணும்னா நமக்கு 15,625 கிடைக்கும். அது கூட 6 பெருக்கிட்டீங்கன்னாக்கி 6 5 30 மீதி 3, ஈராறு 12 5 12 3 15 மீதி 1, 6 6 36 1 37 மீதி 3, ஐயாறு 30 3 33 மறுபடி 3, 1 6 6 3 9. அப்போ இதனுடைய புறப்பரப்பு 93,750 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இது பெரிய அந்த கனச்சதுரத்தினுடைய புறப்பரப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ சிறிய கனச்சதுரத்தினுடைய புறப்பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும்னா அதே வாய்ப்பாடு 6a square. அப்போ 6 பெருக்கல் இந்த சிறிய கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு 100 சென்டிமீட்டர் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ 100 பெருக்கல் 100. அப்போ இதை பெருக்கும்போது நூறையும் நூறையும் பெருக்கும்போது 10,000, அது கூட 6 பெருக்கும்போது 60,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த அதிகரித்த புறப்பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அதிகரித்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும்னா இந்த பெரிய கனசதுரத்தினுடைய புறப்பரப்புல இருந்து சிறிய கனசதுரத்தினுடைய புறப்பரப்பை நம்ம கழிக்கணும். அப்போ இதுல இருந்து இதை கழிக்கும்போது நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கி 33,750 சென்டிமீட்டர் ஸ்கொயர் நமக்கு கிடைச்சிருது. அப்போ அதிகரித்த இந்த புறப்பரப்பு நமக்கு தெரிஞ்சதுன்னா சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த ஃபார்முலாவில் அப்படியே பிரதியிடுவோம். அதிகரித்த புறப்பரப்பை நம்ம தொகுதியில் எழுதிக்கிடுவோம். 33,750 பை ஆரம்ப கனசதுரத்தினுடைய பரப்பு நமக்கு 60,000 கன சென்டிமீட்டர், 60,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பெருக்கல் 100% நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். இதில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவுக்கும் இந்த ரெண்டு ஜீரோவுக்கும் கட் பண்ணிடலாம். இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோவுக்கும் கட் பண்ணிடலாம். இதுக்கும் இதுக்கும் ஐந்தால் அடி கொடுக்கலாம். 12 அஞ்சு 60, 6 அஞ்சு 30, மீதி 3 37, 7 அஞ்சு 35, மீதி 2 இருக்குது 25, ஐயஞ்சு 25. மறுபடியும் இதுக்கும் இதுக்கும் அடி கொடுக்கலாம். மூணால் அடி கொடுப்போம். நான் மூணு 12, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, மீதி 1 இருக்குது 15, ஐ மூணு 15. மறுபடியும் இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு நாள் நாலு, ஐ நாலு 20, மீதி 2 இருக்குது 25, ஆறு நாலு 24, மீதி 1 இருக்குது. புள்ளி வச்சுக்கிடுங்க, ஒரு 0 போட்டுக்கிடுங்க. அப்போ ரெண்டு நாலு எட்டு, மீதி 2 இருக்குது 20, ஐ நாலு 20. இங்கே ஒரு சதவீதம் இருக்குது. அப்போது இந்த அதிகரித்த இந்த பகுதியினுடைய சதவீதம் 56.25%. நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.